அத்தான், அத்தான்,
என்னம்மா?
இங்க கொஞ்சம் வாங்களேன்.
இந்த வாரேன்.
வாங்க சீக்கிரம். அத்தான், இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா?
சொல்லு சைலா. ஆமாய்யா.
இல்ல, சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு தான். வெயிட் பண்ணுங்க, இப்ப கொண்டு ரெடி பண்ணி தந்துருதேன்.
வேண்டாம், நான் வெளியே போறேன்ல, நான் சாப்பிட்டுருவேன்.
வெயிட் பண்ணுங்க அத்தான், இப்ப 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 ரெடி ஆயிரும். இப்ப கொண்டு வந்து
இல்ல, நான் வெளியே போறேன், நான் வெளியே சாப்பிட்டுருவேன்.
சமைச்சிட்டேங்க, இருங்க கொண்டு போங்க. ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு
எனக்கு இல்ல, எனக்கு வேண்டாம், நான் வெளியே போறேன், நான் வெளியே சாப்பிட்டுட்டு வந்துருவேன், நீ இதை சாப்பிடு.
ரெடி ஆயிட்டு நான் இப்ப கொண்டு வரேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சாப்பிடு, நான் போறேன். ஓகேவா?
உண்மையிலேயே கர்த்தருடைய அழைப்புக்கு நான் தகுதியானவன் தானா? அந்த தகுதி இருந்த நான் ஏன் கஷ்டப்படணும்? நான் கஷ்டப்படுறது போதாதுன்னு என் மனைவியும் என் கூட சேர்ந்துலாம் கஷ்டப்படுறா. இதுக்கு தீர்வு ஒன்றும் கிடையாதா? இல்லை என் வாழ்க்கை முழுசாக இப்படி தான் இருக்க போகுதா? நீங்கள் பார்த்துக்கங்கப்பா.
சார், போஸ்ட் வந்துருக்கு. ஜான் சார் வீடு தான்.
ஆமா சார், அவங்க என் ஹஸ்பண்ட் தான். என்ன?
அவங்க கொஞ்சம் கூப்பிடுங்களா? அவங்க பேர்ல ஒரு மணி ஆர்டர்.
ஐயோ, அவங்க வீட்ல இல்லையே, வெளியே போயிருக்காங்களே. நான் வேணா சைன் போடவா?
இல்லைங்க, அப்போ அவர் வந்தா கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் சொல்லுங்க.
Okay sir,
மறக்காம ஞாபகப்படுத்துங்க.
okay sir, okay.
பசி வேற எடுக்குதே. வீட்டில் இவ சாப்பிட்ருப்பான்னு நினைக்கேன். ஐயோ, கொஞ்சம் தண்ணி கொடுங்களா.
ரொம்ப நன்றி
அத்தா, போஸ்ட்மேன் வந்தாங்க. உங்க பேர்ல ஏதோ மணி ஆர்டர் வந்திருக்கா, நீங்க அதை போய் வாங்கிட்டு வந்துருங்க. இதுல மளிகை சாதன லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன், அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க. சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் அதான் அதுல தக்காளி எழுதிருக்கேன், அது காயும் பழமும் வாங்கிட்டு வந்துருங்க. வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் நல்லா உடைச்சு பார்த்து வாங்கிக்கோங்க. வெறும் உளுந்துன்னு எழுதிருக்கேன், அது உடைச்ச உளுந்தா வாங்கிக்கோங்க. சீக்கிரமா போங்க சார், சீக்கிரமா சீக்கிரமா போங்க.
சரி சரிம்மா, நான் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
சார்.
என்ன வேணும்?
என் பேரில் ஒரு மணி ஆர்டர் வந்திருக்குன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
பேர்?
ஜான்.
ஜான். பார்க்குறேன். ஜான் இருக்கு.
இங்கேயா? நன்றி சார்.
அன்புள்ள அண்ணா, இந்த மணி ஆர்டரை உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். எனக்கு எந்த ஒரு மிஷினரியும் தெரியாது அண்ணா. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மிஷினரிக்கு இதை அனுப்பிடுங்க அண்ணா. இது என்னால் முடிஞ்ச ஒரு காணிக்கை. உங்கள் அன்புள்ள ஜெயலா.
ஏமாற்றமில்லை, நானும் ஏமாறவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ ஏமாற்றினதும் இல்லை, தடுமாற்றம் இல்லை, என் கால்கள் தள்ளாடவில்லை. பாதையை மறந்தாலும் என்னை கைவிடவும் இல்லை. புரிந்தோ பாரவென்னை தாக்க உணர்ந்து உம்மை கூப்பிட்டேன், கண்ணில் நீர் சுரக்க. புரிந்தும் வருந்தினேன் பாரவென்னை தாக்க உணர்ந்து உம்மை கூப்பிட்டேன், கண்ணில் நீர் சுரக்க.
அத்தான் வந்துட்டீங்களா? என்னாச்சு அத்தான்? அத்தான் என்னாச்சு? ஏன் அத்தான் ஏன் இப்படி இருக்கீங்க? என்னாச்சு அத்தான்? ஏன் அழுறீங்க அத்தான்? என்னாச்சு அத்தான்? அத்தான் என்ன ஆச்சு சொல்லுங்க. ஏன் அழுறீங்க அத்தான்? சொல்லுங்க அத்தான், என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க அத்தான்? ஏன் இப்படி இருக்கீங்க? என்னாச்சு? என்னாச்சு அத்தான்? ஏன் இப்படி இருக்கீங்க? ஏன் அமைதியாக இருக்கீங்க? சொல்லுங்க அத்தான். போஸ்ட்மேன் எதுவும் ஏமாத்திட்டானா? சொல்லுங்க அத்தான், என்னாச்சு அத்தான்? போஸ்ட்மேன் எதுவும் ஏமாத்திட்டானா?
யாரும் ஏமாத்தலை, நமக்குள்ளதில்லை. அது ஏதோ மிஷினரிக்கு அனுப்பணுமா, அதான் அனுப்பிட்டேன். அதை எடுத்து வர்றதுக்கு எனக்கு மனசு வரல.
ஏன் அத்தான் இப்படி பண்ணிட்டு வந்தீங்க? அவங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட அனுப்பி விட்டுருக்கலாம்ல. இப்போ சுத்தமாக சாதனம் எதுவுமே இல்லை அத்தான். அடுத்த நேரம் பண்ணுறதுக்கு கூட எதுவுமே இல்லை.
அதை எனக்கு மனசார எடுக்க தோணலை, அதான் அனுப்பிட்டேன். ஆண்டவர் எல்லாம் பார்த்துக்கிடுவாருன்னு வந்துட்டேன்.
என்ன அத்தான் சொல்கிறீங்க? வீட்டில் எந்த பொருளுமே இல்லை. அடுத்த நேரம் என்ன சமைக்கிறதுன்னு கூட தெரில. ஏன் அத்தான் இப்படி பண்ணீங்க? நமக்கே ஒன்றுமே இல்லை. ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட அவங்களுக்கு அனுப்பியிருக்கலாம்ல அத்தான். எதுக்கு அத்தான் இப்படி பண்ணிட்டு வந்தீங்க? எல்லா சாதனமும் தீந்தாச்சு, ஒன்றுமே இல்லை. நாளைக்கு சோறு பொங்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லை அத்தான். அவங்களுக்கு ரெண்டு நாள் கழித்து கூட ரெடி பண்ணி அனுப்பியிருக்கலாம்ல அத்தான். ஏன் தான் இப்படி பண்ணிட்டு வந்தீங்களோ?
ஆண்டவர் எல்லாம் பார்த்துக்கிடுவார். வா ஜெபம் பண்ணுவோம்.
சும்மா இருங்க.
வா ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஏமாறவில்லை ஏமாறவில்லை நான், அதற்கு காரணம் உம்மில் இருப்பதுதான். ஏமாறவில்லை ஏமாறவில்லை நான், அதற்கு காரணம் உம்மில் இருப்பதுதான்.
இது எங்கள் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். அந்த நாள்தான் எங்கள் வாழ்க்கையில் ஆகாரம் இல்லாமல் பசியோடும் பட்டினியோடும் இருந்த கடைசி நாள். அதன் பிறகு ஒரு நாள் கூட கர்த்தர் எங்களை பசியினால் வருந்தவிடவே இல்லை. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுக்கிற ஒவ்வொரு காணிக்கைகளும் ஆவிக்கென்று விதைக்கப்படுகிறது. நிச்சயம் இம்மையிலும் பரலோகிலும் பிரதிபலன் உங்களுக்கு உண்டாகும். எங்களுக்கு உண்ணவும் உடுத்தவும் உபஜீவன மார்க்கத்திற்கு ஒரு குறையின்றி நடத்தி வருகிற கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஏமாறவில்லை, ஏமாறவில்லை நான். அதற்கு காரணம் உம்மில் இருப்பதுதான். ஏமாறவில்லை, ஏமாறவில்லை நான். அதற்கு காரணம் உம்மில் இருப்பதுதான்.